என்னோட பேர் நர்மதா நந்தகுமார். நான் இன்னைக்கு சவுக்கு சங்கர் மேல கொடநாடு கொலை வழக்கு சம்பந்தமா புகார் கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடநாடு கொலை கொடநாடு கொலை வழக்கை பத்தி ரொம்ப ஆழமா பேசிட்டு இருந்த சவுக்கு சங்கர் இன்னைக்கு ஏன் அதை பத்தி பேசுறது இல்ல? எடப்பாடியோட குடுமியும் அதிமுக ஐடி விங்ல இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான நபர்களுடைய குடுமியும் சவுக்கு சங்கரோட கையில மாட்டி இருக்குது. அந்த காரணத்துக்காக தான் எடப்பாடிக்கும் சவுக்கு சங்கருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்ல. சவுக்கு சங்கர் அதிமுகலயே இல்ல. அப்படி இருக்கும்போது என்ன காரணத்துக்காக எடப்பாடி பதற்றப்பட்டு சவுக்கு சங்கரை காப்பாற்ற முயற்சிக்கிறார்? அதே போல சோனியா அருண்குமார் அப்படின்ற ஒரு பெண்மணி மல்லிகா நல்லுச்சாமி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து ஏற்பாடு செய்து அந்த மல்லிகா நல்லுச்சாமி கனகராஜ் அப்படின்ற கார் டிரைவர் மேல தன்னோட காரை ஏத்தி கொலை பண்ணியிருக்காங்க. அந்த மல்லிகா நல்லுச்சாமிக்கும் சவுக்கு சங்கருக்கும் இடையில வந்து ஒரு நல்ல நட்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது சவுக்கு சங்கரை கொடநாடு கொலை வழக்குல விசாரிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இன்னைக்கு நான் வந்து காவல்துறையில புகார் கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கிறேன்.